என்னண்ணே, தமிழ் தேசியத்தை திமுகல அடமானம் வச்சுட்டியா என்ன? குஷி படத்தோட ரீ ரிலீஸுக்கு இவ்வளோ ஆக்ரோஷமா பேசின நீ இப்போ இட்லி கடை படத்துக்கு ப்ரமோஷன் பண்றியா?
பேர் செத்து கிடக்கிறான். மறுபடி குஷி படம் மறு வெளியீடு வந்ததுக்கு போய் திரையரங்க வாசல்ல இளம் பெண்களும் பிள்ளைகளும் போட்டு ஆட்டம் போட்டு.
தமிழ்நாட்டை ஒரு தமிழன் ஆளுவான் அப்படின்னு பார்த்தா நீ என்னடானா இப்படி போய் ஐக்கியம் ஆயிட்டியே. அதுவும் இன்ப நிதிக்கு ப்ரமோஷன் பண்ற. எப்படிண்ணே உன்னால இதெல்லாம் முடியுது?
இட்லி கடைங்கிற படம் பார்த்தேன். தம்பி இளம் தயாரிப்பாளர் ஸ்ரேயாஸ் அவங்க தயாரிச்சிருக்காங்க.
இவனுக்கு எவ்வளோ பணம் எங்கிருந்து வந்தது அப்படின்னு நீ கொதிக்கவே மாட்டியா? இப்படி இப்ப கையை கட்டிட்டு பவ்யமா போய் அவங்க கிட்ட சரண்டர் ஆன மாதிரி இருக்கு. அதுவே ஒரு குப்பா படம், அதுக்கு போய் நீ ப்ரமோஷன் பண்ற. இந்த பொழப்புக்கு நான் ஒன்றும் சொல்லலானே. நீ தான் தமிழ் தேசியம் தமிழ் தேசியம்னு கூவுன. உன்னையும் நம்பி ஒரு கூட்டம் வந்தது பாத்தியா?